ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் பார்க்குறது சோழநாடு உணவகம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆலப்பாக்கம் மெயின் ரோட்டில் அப்துல்லா சீனியர் கேர் எதிர்க்க இருக்குது. மீனாட்சி மெடிக்கலுக்கு முன்னாடியே இருக்குது. ஜஸ்ட் மதுரவாயிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் இருக்கும். என்ன ஸ்பெஷல் என்னென்னா, பன் பரோட்டா, பரோட்டா, அப்புறம் வந்துட்டு பிரியாணி, சைட் டிஷ் வந்துட்டு கணக்கே இல்லை, 20 வகையான இருக்குதுங்க. தலை இருக்குது, குடல் இருக்குது, போட்டி இருக்குது, மீன் இருக்குது, மட்டன் இருக்குது, சிக்கன் இருக்குது, சுக்கா இருக்குது, ஆம்லேட் இருக்குது. இது மாதிரி வகை வகையாக இருக்குது. சிக்கன் 65 இருக்குது. பாருங்கள், இந்த பன் பரோட்டா எவ்வளோ அழகாக சுட்டு சுட்டு வச்சுருக்கிறாரு பாருங்கள் லைனாக. நான் இதை பார்த்துட்டு தான் நாங்கள் உள்ளவே போனோம். பாருங்கள், டிஃபனு, பரோட்டா, சாப்பாடு, பிரியாணி, சைட் டிஷ்ஷு, நூடுல்ஸு, அது தவிர plain rice 90 rupees unlimited, sambar, rasam, மோர், குழம்பு, அப்பளம், ஊறுகாய், 2 வித பொரியல். இங்கே பாருங்கள் எத்தனை ஐட்டம்ஸ் வச்சுருக்குறாங்க பாருங்களேன். எத்தனை ஐட்டம் வச்சுருக்காங்க. இந்த மீன் பாருங்கள், வேணுன்றப்ப சூடு பண்ணி சூடு பண்ணி சூடு பண்ணி கொடுப்பாங்க. மக்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த பாருங்கள், சாம்பார் சாரி பிரிஞ்சி, தயிர் சாதம், இது 50 ருபீஸ். இது வந்து லெமன் ரைஸ். இது தவிர பிளெயின் ரைஸ் இருக்குது. Plain rice 90 rupees unlimited. Sambar, rasam, பொரியல், வத்த குழம்பு, மோர், அப்பளம், ஊறுகாய் இருக்குது. இது தவிர பிரியாணி வந்துட்டு நீங்கள் வந்து என்ன வேணால் சொல்லுங்கள், இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு முடியாது. இவங்க மதுரை கிடையாதுங்க, இவங்க புதுக்கோட்டை. இந்த புதுக்கோட்டைன்றப்ப பார்த்தீங்கன்னா மசாலாவே கண்ணுக்கு தெரியாது, ஆனால் டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும். ஒரு மாதிரி இரிட்டேஷனோ கலர் காம்பினேஷனோ இல்லை, நேச்சுரல் கலர்ஸ் தான் இருக்குது, ஆட் ஆன் கிடையாது. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு எண்ணெயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பதமாக இருக்குது. ஒரு சில கடைகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் நிறைய மிதக்கும். இங்கே எல்லாமே வந்து லிமிட்டெடு தான். ரெண்டு வந்து எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ், எதுவுமே வந்துட்டு அடிஷ்னலாக வந்து கெமிக்கல்ஸ் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கிடையாது. நேச்சுரல் என்னெல்லாம் இருக்குதோ வீட்டில் செஞ்ச மசாலா வச்சு தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது இவங்க புதுக்கோட்டை மக்கள். புதுக்கோட்டைன்ற ஸ்டைலு ருசி வந்து வித்தியாசமாக இருக்கும். எல்லாத்தோட இவங்களது வந்து தனித்தன்மையாக இருக்கும். எங்கே இருந்தாலும் இந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு இது கம்பல்சரி ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு தனி கவுண்டர் போட்டுருக்குறாங்க. யாருக்கு என்னெல்லாம் வேணுமோ அந்த அளவுக்கு எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்குது. நீங்கள் வந்து கேட்டாலும் சரி, நேரடியாகவே அந்த செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்க. ரெண்டாவது வந்துட்டு நான் பார்த்ததுல எப்படின்னா, இது ரெண்டாவது ஷாப்புன்னு நினைக்கிறேன். நாங்கள் போய் சாப்பிட்டதுலேயும் வீடியோ எடுத்ததுலேயும்.
மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த மாதிரியெல்லாம் கூட வந்துட்டு மக்கள் இருக்கிறாங்கன்றதுனால தான் நம்மளுக்கு ஒரு சில நேரத்தில் மழை வருதான்னு கூட தெரியல. நாங்கள் இதுதான் வாங்க வந்தோம். ஆக்சுவலாக fried rice, chicken fried rice plus வந்து பன் பரோட்டா. பட் எங்களை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போயிட்டதுனால நாங்களும் இங்கே உக்காந்து ஒரு புடி பிடிக்கலாம்னு சொல்லி உக்காந்துட்டோம்.
இங்கே ஆலப்பாக்கம் மெயின் ரோட்டில் சோழநாடு உணவகத்தில் வந்திருக்கிறோம்.
இவர் தான் மிஸ்டர் ரஞ்சித்.
இங்கே பார்த்தீங்கன்னா பன் பரோட்டா இருக்குது, எல்லா.
இவர் தான் வந்து பார்த்துக்கிறாரு. 5 இயர்ஸாக பார்க்குறாங்க.
சாப்பாடு இருக்குது, வெரைட்டி ரைஸ் இருக்குது, பிரியாணி இருக்குது, சிக்கன் ரைஸ் இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது, பரோட்டாவில் எல்லாமே கிடக்கு. பன் பரோட்டா, சாதா பரோட்டா, சிலோன் பரோட்டா, பொரிச்ச பரோட்டா.
ஓ, இந்த பன் பரோட்டா பார்த்த உடனே தான் நான் உள்ளே வந்தேன். என்ன ரேட்டு பன் பரோட்டா?
20 ரூபா தாங்க.
20 ரூபாய். சைட் டிஷ் எல்லாம் என்னெல்லாம் இருக்குது?
ஆமாம், எல்லாமே இருக்குது. மட்டன் சுக்கா, போட்டி, தலைக்கறி, ஈரல்.
அதெல்லாம் பிளேட் எவ்வளோ?
200 ரூபா மட்டன் சுக்கா.
200 ரூபாய்.
ஆ ஆ சாப்பாடு 90 ரூபா தான்.
சாப்பாடு 90 ரூபாய்.
வெரைட்டி ரைஸ் இருக்குது, சிக்கன் ரைஸு, நூடுல்ஸு.
வெரைட்டி ரைஸ் 50 ரூபாய்.
50 ரூபா தான். ஆ,
லிமிட்டடா அன்லிமிட்டடா?
லிமிட்டெட் தான். சாப்பாடு அன்லிமிட்டெடு.
எத்தனை வருஷமா இந்த சோழநாடு உணவகம்?
நான் மொத்தம் 5 வருஷமாக இங்கே இருக்கோம்யா.
5 வருஷமா.
ஆமாம்.
இவங்களுக்கு வந்து வேறு பிரான்ச் கூட இருக்குது. எங்கேஜ். ஆனால் இவர் செஞ்ச காரியம் வந்துட்டு எல்லையில்லா மகிழ்ச்சி கொடுத்துச்சு. இப்படி கூட மனிதர் இருப்பாங்களான்றதை வந்துட்டு நான் 2வது இடத்துல பார்க்குறேன். ஒரு வயசான அம்மா வந்து சாப்பாடுன்னு கை காட்டுச்சு, அவ்வளோதான். பாருங்க, இந்த பரோட்டா பாருங்க எப்படி இருக்குது. இல்லை பார்க்குறப்ப எனக்கு அது என்ன நாக்கெலாம் எச்சில் ஊறுது இந்த இடத்துல. இந்த மாதிரி பன் பரோட்டாவையும் இந்த பரோட்டாவையும் பார்த்தப்போ. 2வது வந்து சாப்பாடெல்லாம் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. பிரியாணி ப்ளஸ் டேக்அவே நிறைய போயிட்டே இருக்குது. பிரியாணி டேக்அவே நிறைய போயிட்டு இருக்குது. ஃப்ரைட் ரைஸ் போயிட்டு இருக்குது. ஒயிட் ரைஸு மக்கள் எல்லாருமே வந்து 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 சாப்பிட்டு போயிட்டே தான் இருக்கிறாங்க. காரணம் வந்து நிறைய சைட் டிஷ்ஷஸ் இருக்குது. யாராக இருந்தாலும் என்ன தேவையோ அதுக்கு உண்டான பில் கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் போய் உக்காந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு என்ன தேவைன்றது அவங்களுக்கு வந்து கொடுத்துடுவாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன், இப்போ பாருங்கள். இவங்களோட பெருந்தன்மை இந்த 2வது விதத்தில் நான் பார்த்தேன். ஒன்று வந்து ஒரு வயசான அம்மா சாப்பாடுன்னு கேட்ட உடனே எந்த விதமான முகசுளிப்புமே இல்லாமல் ஒரு பார்சல் சாப்பாடு செஞ்சு அந்த அம்மா கொடுத்துச்சு. 2வது காசு வாங்கவே இல்லை. 3வது ஒருத்தர் இவங்க பக்கத்தில் இன்னொன்று வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கிரேவி கேட்டார். இந்த கிரேவி பாருங்களேன், எங்கேயுமே இந்த அளவுக்கு நான் பார்த்ததே கிடையாது. ஆனஸ்டாக நான் சொல்கிறேன். அந்த போல் நிறைய எத்தனை பீசஸ் ஆஃப் சிக்கன் அதுக்குள்ளே இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். இது உங்களுக்காகவோ எனக்காகவோ எடுத்தது கிடையாது. இருந்த வீடியோ இருக்கிற அப்படின்னு நான் சொல்கிறேன். காரணம் என்னென்னா எல்லாத்துலேயுமே குவான்டிட்டி குவான்டிட்டி குவான்டிட்டி. ஸோ இந்த மக்கள் வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. இது பாருங்க, அந்த போல் ஃபுல்லாகவே கொடுக்குறாரு. அப்படின்னா எவ்வளோ பீசஸ் இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி பணம் வாங்குறவங்களுக்கு மத்தியில் என்ன உங்களுக்கு தேவையோ அது நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
Take chicken fry, Chettinad.
நீங்கள் என்ன வேணால் சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க. நீங்கள் கொடுத்த காசுக்கு மேலாகவே நான் கொடுக்குறேன். பாருங்க, அடுத்து ஒரு சிக்கன் கிரேவி பாருங்கள்.
பார்சல்ல அது ஒண்ணு, இது ஒண்ணு. பாருங்களேன், எத்தனை பீசஸ் இருக்குதுன்னு, எவ்வளோ பெரிய பெரிய பீசஸாக இருக்குது பாருங்களேன். அந்த போல் ஃபுல்லாகவே கொடுக்குறாங்கங்க. ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த மாதிரி கூட மனிதர்கள் வந்து சென்னையில் இருக்கிறாங்களான்றது வந்துட்டு ஆச்சரியம். இது வந்து சிந்தாமணி பாருங்க, ஈரோடு சிந்தாமணி பேட்டர்ன் வந்துட்டு இருக்குது. நிறைய இருக்குது. யங்ஸ்டர்ஸ் தான் இருக்கிறாங்க. நல்ல விதவிதமாக சமைச்சு கொடுக்குறாங்க. அங்கே டேபிள் ஃபுல்லாகவே ஒரு 20 வெரைட்டி வந்து என்னை பார்த்த உடனே ஒரு மிராக்கிள் மாதிரி ஆயிடுச்சு, என்ன இதுன்ட்டு. ஸோ உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கொடுப்பாங்க. அந்த போர்டு பார்த்தீங்கன்னா இருக்கிற வெரைட்டிஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ரேட் எங்கேயுமே இண்டிகேட் பண்ணவே இல்லை. காரணம் என்னென்னா, இந்த கடையை பொறுத்த வரைக்கும் ருசி தான் அபாரமாக இருக்குது. அதனால வந்து விலை பற்றி கேட்கறதே இல்லை. ரெண்டாவது வந்து honestly it is a budget friendly தான். இந்த பாருங்க, 2 சாப்பாடு வாங்கியிருக்கிறாங்க. ஒரு பேக் எந்த பெருசாக இருக்குதுன்னு நீங்கள் பாருங்க. ஒரு பேக், 2 பேக் வாங்கிட்டு போகிறாரு பாருங்களேன். This is unlimited. So இவங்களோட மனசு எப்படின்னா, அடுத்தவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டு சாப்பிட்டுட்டு போகணும். நம்ம ஹோட்டலுக்கு வரவங்க அத்தனை பேருமே சந்தோஷம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கணும். ருசித்து ரசித்து சாப்பிடணும். ரெண்டாவது வரணுன்ற மோட்டிவேஷனில் தான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க, டேஸ்டியாக சமைக்கிறாங்க.
इसके साथ में क्या है?
இதோட அரோமா வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரி. அதுக்கு இதுக்குன்னு சொல்கிறதுக்கு இது இல்லை. ஏன்னா இவங்களுடைய மசாலா வந்து இவங்களுடைய ட்ரெடிஷ்னலில், இந்த புதுக்கோட்டை ட்ரெடிஷ்னலில் ஒரு ஒரு ஐட்டம்லேயும் அங்கே மார்க் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது எல்லாருமே யங்ஸ்டராக இருந்தாலும் ஒருத்தர்கிட்ட கூட வந்து இந்த இது இல்லாமல் ஃப்ளெக்சிபிளாக இருந்து எல்லார்கிட்டையுமே சிரித்து சிரித்து தான் பார்ப்பாங்க.
என்ன தக்காளி சாதமா?
இந்த பாருங்கள், இந்த அம்மாவுக்கு தான் அவங்க வந்து சாப்பாடு
தக்காளி சாதம்.
தக்காளி எது
கொடுத்தது பாருங்கள். இந்த மாதிரி கூட கொடுக்கக்கூடிய மனிதர்கள் இந்த சென்னையில் இருக்கிறாங்களான்னுட்டு நிறைய ஹோட்டல்ஸ்ல நம்ம பார்த்தோம்னா இந்த மாதிரி மக்கள் அங்கே இருந்தாங்கன்னா போங்க போங்கன்னு தெத்தி அனுப்பிச்சிடுவாங்க.
ஒயிட்டனுங்க అదా ஒயிட்டனுவா ஒயிட்டனுங்க ஒயிட்டனு.
இது கேட்ட உடனே கொடுத்தாரு பாருங்க. எனக்கு அதுதான் வந்துட்டு ஆச்சரியமா இருந்துச்சு. ரெண்டாவது வந்து இங்கே வரவங்க எல்லாருமே regularise customer, more than 5 years.
இதுல இருக்கிறது எல்லாமே இருக்கா?
சினிமாவில் இருக்கிற ப்ரொடியூசர், டிரெக்டர், ஆக்டர்ஸ் எல்லாம் கூட வந்திருக்காங்க. அந்த ஆலப்பாக்கம்லேருந்து வளசரவாக்கம் வரைக்கும் ஃபுல்லாக சினி லைனில் இருக்கிறவங்க தான். எல்லாருக்குமே என்னென்ன தேவையோ அது அது. நான் வெஜிடேரியன் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து நம்ம ரெகுலராக நம்ம சாப்பிட்டோம்னா இருக்கும். தலைகறின்றாங்க, போட்டின்னு சொல்கிறாங்க, என்ன அதுக்கப்புறம் வந்துட்டு சிக்கன் 65 இருக்குது, சிக்கன் போன்லெஸ் இருக்குது, சிந்தாமணி இருக்குது, சிக்கன் கிரேவி இருக்குது, மட்டன் இருக்குது, தலைகறி இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ். எது சொல்கிறது எது சொல்லக்கூடாது பாருங்கள். இங்கே உங்களுக்கு எல்லாமே காட்டியிருக்கிறோம் பாருங்களேன். எந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க வந்து மக்களை மகிழ்விக்கணுன்றதுக்காகவே இந்த அளவுக்கு செஞ்சுருக்கிறாங்க. அதனால எல்லாரோட முகத்துலையும் நான் பார்த்துட்டு வந்துட்டு சந்தோஷம்தான். சாப்பாடு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, கொடுத்துட்டே இருக்கிறாங்க. எதுவுமே கிடையாது. அங்கே வச்சுட்டு இருக்காங்க பாருங்க அந்த பக்கெட்டெல்லாம். உங்களுக்கு தேவையானது நீங்கள் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கலாம். இந்த பாருங்க, ரெண்டு பார்சல் வந்துட்டு சூடு பண்ணி கொடுக்குறாங்க. லுக் அட் this, இதுவும் அந்த போர்டு நிறைய இருக்குது பாருங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்குற சைட் டிஷ்ஷும் இந்த போர்டு நிறைய இருக்குது.
ஸோ இது மாதிரி இருக்கிற ஹோட்டலுக்கு வந்துட்டு நீங்கள் எல்லாரும் வந்துட்டு சாப்பிடணும். இந்த மாதிரியெல்லாம் இருக்குதுன்றதுக்காக தான் நான் காட்டினேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வந்துட்டு இந்த ரோடு நான் போனேன். இந்த ரோடே வந்துட்டு எனக்கு வந்து வித்தியாசமாக பட்டுச்சு. நிறைய சிங் லைன் தான், நிறைய கடை. ஆலப்பாக்கம் ரோடு வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்குதான்றதே வந்துட்டு ஆச்சரியக்குறியோடு இருந்துச்சு. எல்லாருமே வந்துட்டு ஃபுட்டை வந்து ரொம்ப லவ் பண்ணி சாப்பிட்றதுனால அந்த ரோடு ஹெவி க்ரௌடடாக வேறு இருக்குது. ஒரு ஒரு ஹோட்டல்ஸ்லேயும் வந்துட்டு பர்டிகுலர்லி ஒரு ஒரு ஹோட்டல் வந்து அவங்களுக்கு ட்ரேட்மார்க், அவங்களுக்கு ஃபேன் மாதிரி ஆயிடுறாங்க. அங்கே போய் உக்காந்த உடனே அவருக்கு என்ன தேவைன்றது அவங்களே எடுத்து கொடுக்குறாங்க. இவர் வந்துட்டு பரோட்டா மாஸ்டரு. பரோட்டா வந்து கிழி கிழின்னு கீழ்ச்சி கீழ்ச்சி அனுப்பிச்சுனே இருக்கிறார். நிறைய பரோட்டா செய்கிறாரு, பன் பரோட்டா செய்கிறாரு. ஈவினிங் வாங்க, உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ நான் செஞ்சு கொடுக்குறேன், சாப்பிட்டு போங்கன்னு சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நம்ம சென்னை சிட்டிக்குள்ளார நம்ம என்ன கேஎம்சி அரும்பாக்கம் வச்சு தாண்டினதே கிடையாது, கோயம்பேடு தாண்டினதே கிடையாது. ஸோ இங்கே மதுரவாயிலெல்லாம் பார்த்தோம்னா அங்கே இருக்கிற சரௌண்டிங் மக்களுக்கு வந்துட்டு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது பார்த்தோன்னே எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. நம்ம சென்னை சிட்டிக்குள்ளார இருக்கிறோம், இங்கெல்லாம் வராமல் இருந்திருக்கிறோமேன்னுட்டு. இனிமேல் பட்டு எல்லாருமே வந்து இந்த மதுரவாயில் ஆலப்பாக்கம் மெயின் ரோட்டில் இருக்கிற சோழநாடு உணவகத்துக்கு வாங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் கிடையாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாம் கூட்டி வாங்க. பிரியாணி நேச்சுரல் கலரில் இருக்குது பாருங்கள், அதுதான் பியூட்டியே. Biryani natural colour, no yellow flavour, no Ajinomoto, எதுவுமே கிடையாது. ரியலாக இருக்கிறது என்ன மசாலாவோ அந்த மசாலா மட்டும்தான். ஸோ நீங்கள் எல்லோரும் இங்கே.